Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மகன்யாஸில் டசர் கலெக்ஷன்ஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டசர் சாரீஸ்லேயே இது செமி டசரில் எம்போஸ் டிசைன் வந்துடுது, டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது, ஜரி வந்துடுது. ஸோ இதெல்லாமே new arrivals of Mahanyas. So வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு 1900 ரூபாய் ரேஞ்சஸில் வரக்கூடிய வெரைட்டி. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாண்டில் பேக்ரவுண்டில் எம்போஸ் டிசைன் வந்துடுது, டிஜிட்டல் பிரிண்ட் வந்துடுது. ஸோ இப்போலாம் என்ன டிசைன் என்ன சாரீ இருந்தாலுமே அது வந்து ரா சில்காக இருக்கட்டும், டசராக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அதான் இப்போ ட்ரெண்டில் இருக்கக்கூடியது. இது வந்து முந்தான சாரீ ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் எம்போஸ் டிசைன் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு. ஸோ சாரீ ஃபுல்லாமே ரொம்ப ராயலாக அழகான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். ஸோ இந்த சாரீ நீங்கள் யங் கேர்ளாக இருந்தாலும் இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணலாம். இல்லை பெரியவங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக அந்த சாரீ வியர் பண்ணலாம். அந்தளவு ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே மாதிரி சாஃப்டாக இருக்குது, ஈஸியாக மடிப்பு விழுகும் உங்களுக்கு கட்டும் போது. அடுத்த சாரீ. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட நம்பர் இருக்குது, அதை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ப்ராசஸ். இது ப்ளவுஸுங்க.
மதுரை சுங்குடி.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு பர்பிளிஷ் பிங்க் பார்க்குறோம். ஸோ இது வந்து முந்தான சாரீ உள்ளே ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் எம்போஸ் டிசைனோட சூப்பராக கொடுத்துருக்காங்க சாரீ கலெக்ஷன். இது வந்து ப்ளவுஸு. ஓகே, ப்ளவுஸ்லேயே வந்து உங்களுக்கு ஜரியும் வருது, டிஜிட்டல் பிரிண்ட்டும் வருது, அதுக்கு மேலே ஜரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே unique varieties of Mahanyas. So நம்ம மகன்யாஸ் விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். நீங்கள் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா எல்லா வயதினருக்குமே வந்து இங்கே கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ அதிலே நம்ம கலர்ஸ் பார்த்துட்ருக்கோம். இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன்.
லாஸ்ட் வரையுமே.
ஸோ சாரியோட டிசைன் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் ஃபுல்லாமே வந்திருக்கும். ஸோ நல்லா கிராண்டான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். கிரே பேக்ரவுண்டில் எம்போஸ் டிசைன் வந்துடுது, அதுக்கு மேலே டிஜிட்டல் பிரிண்ட்டும் வந்து ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் வருது. ஸோ ரொம்ப அழகான வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து டெய்லி நம்ம வந்து புது புது வெரைட்டிஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோஸில் புது கலெக்ஷன்ஸ் புது அப்டேட்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.